கம்யூனிஸ்ட தலைவர்களுடைய செயல்பாடுகள் நீர்த்து விட்டது. அவர்கள் சுயநலவாதிகளா மாறினால்தான் வந்து இந்த அஹ், கம்யூனிஸ்ட் கொள்கை வந்து போய் சேரல. கம்யூனிஸ்ட் கொள்கையில பிரச்சனை இல்லை, தலைவர்களோட பிரச்சனைன்ற
சரி, நீங்கள் சொல்லுங்கள், நீர்த்து போச்சான்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த கருத்தை முன் வச்சிருக்காரு.
இடைவிடாத அதான் ரொம்ப தப்பானது அது. அவர் ஆ ராசா அவர்களுடைய ஸ்பீச்சு இப்போ இன்றைக்கி சமூக வலைதளத்தில் போயிட்டுருக்கு. அவர் சொல்கிறது மிக மிக தவறானது. எப்படி த தலைவர்களுடைய செயல்பாடு எப்படி நீர்த்தா போச்சு? சொல்லப்போனால் சரி, இப்போ அதை சொல்ல வேணாம். பட் நாங்கள் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து தீவிரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், ஊடக நண்பர்களுக்கு தெரியும்.
நேரடியா நேரடியா சுயநலவாதிகள் விமர்சனம் வைக்கிறாரு.
அதனால் தலைவர்களுடைய செயல்பாடு நீர்த்து போச்சு என்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறானது. அது எந்த ஒரு அடிப்படையற்ற ஒரு குற்றச்சாட்டு என்பது தான் என்னுடைய பதில்.
சார் ஆட்சியில் சார் ஆட்சியில் பங்
கண்டிக்கிறீங்களா? அதை கண்டிக்கிறீங்களா சார்?
ம்
ஆட்சியில்.
அதை கண்டிக்கிறீங்களா? அதிருப்தி தெரிவிக்கிறீங்களா அவருடைய பேச்சுக்கு?
அதான் அடிப்படையற்றது. அவர் வந்து முழுசாக அவருடைய ஸ்பீச்சை கேட்கணும். இது இந்த போர்ஷன் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக அவர் ஆரம்பத்துலேருந்து என்ன பேசுகிறாருன்னு தெரியல. இந்த போர்ஷனை மட்டும் எடுத்து சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. அது மட்டும் தான் நாங்களும் பார்த்தோம். முழுமையாக பார்த்தா உரிய முதல்ல நாங்கள் பதிலளிப்போம்.
இல்ல சார், அது எந்த என்ன போர்ஷனா இருந்தாலுமே இந்த வார்த்தை கோர்வைங்கிறது தவறான ஒரு வார்த்தையா?
அது தவறானது, தவறானது, அடிப்படையற்றது. அவர் சொன்னது சரியில்லைன்றதை நான் சொல்கிறேன்.